ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஜானகிக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு இப்போது நம்ம கார்த்திகை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுறாங்க. அதாவது நார்மலாக தான் இது நடக்குது. ஆனால் கார்த்திக் வந்துட்டு அதை ரொம்பவே தப்பாக நினச்சிக்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது இப்போ உங்களுக்கு திருப்தியா அண்ணா, அதாவது கௌதம், நீங்கள் வந்து இப்போ என்ன இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சலி முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தா இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்களை அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு தான் இந்த பிளான் எல்லாமே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீ எல்லாம் மனுஷனா, என்னோட சொந்த அம்மா கிட்ட இருந்து என்ன பிரிக்கிற, நீ அனாதை பையதானடா நீ, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌதம ரொம்பவே கேவலமாக பேச ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம ஜானகிக்கு பயங்கரமாக கோவம் வந்தது மட்டும் இல்லாமல், யாரை பார்த்து என்ன வார்த்தைடா கேட்குற, உன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து சொல்றியே, அவ தான்டா உன்னை அப்போ ஏமாத்தினா, எவ்வளோ ஏமாத்திருக்கா, என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ என்னடான்னா என் பொண்டாட்டி சொல்கிறது தான் வேத வாக்குன்னு சொல்லிட்டு வந்து நீ சுத்துற, நீ கண்டிப்பாக உருப்படவே மாட்ட, அவள் பின்னாடி போனன்னு ஏன் கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு உனக்கு தெரியாது. இந்த வீட்டை விட்டு முதல்ல அஞ்சல் வந்து போயினா உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகவே மாட்டா, வெளியே கூட்டிகிட்டு போய் உன்னை எப்படி பார்த்துக்கிறான்னு சொல்லிட்டு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.